So guys, இந்த வீடியோவில் நம்ம அந்த சொறி பிடிச்ச மொன்ன நாய் இருக்கான்ல sathyan ramasamy அப்படிங்கிற ஒரு தேவிப்பிரியா பையன், அந்த நாய் பற்றி தான் பேச போகிறோம். பேசுகிறது அப்படிங்கிறதையும் தாண்டி இந்த நாய்க்கு ஒரு பர்சன்டேஜ் கூட சினிமா என்னென்னு தெரியாது, அரசியல் என்னென்னு தெரியாது. பட் அதை பற்றி தனியாக ஒரு ரூமில் அவன் மட்டும் உட்காந்துக்கிட்டு பார்த்தோம்னா தனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கான். முடிஞ்சால் விஜய் ஃபேன்ஸ் கூட கிட்ட வந்து விஜய் ஃபேன்ஸ் கிட்ட இதை பேசினா நல்லாயிருக்கும். ஆனால் அதை பற்றி பேச மாட்டான், ஏன்னா போட்டு பொழந்துருவாங்க. நேற்று ஒரு மன்னிப்பு வீடியோவில் வந்து சில அஜித் ஃபேன் கிட்ட இருந்த அந்த மாதிரி நிறைய மன்னிப்பு வீடியோஸ் எல்லாம் வரும். அதனால் இந்த நாய் பார்த்தோம்னா நாலு செவுத்துக்குள்ள உட்காந்துட்டு மட்டும்தான் பேசுவேன், ஆனால் ஒரு மயிரும் தெரியாது. ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த நாய் கில்லி படத்தோட போஸ்ட்டை பார்த்தோம்னா ஒரு ஃபேன் கிழிச்சார்ல அஜித் ஃபேனு, அதை பற்றி போஸ்ட் பண்ணி ஒரு ட்வீட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்கா அந்த தருதலை பையன். ஸோ என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, மீண்டும் தல ரசிகர்களிடம் மல்லு கட்டி தோற்று போன விஜய் ரசிகர்கள் கில்லி ரீ ரிலீஸ் பேனரெல்லாம் கிழிக்கிறாங்க பாவம் அப்படின்னு போட்டு தோத்துட்டே இருக்கியா விஜயனா அப்படின்னு மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்கான். இந்த ட்வீட் பார்க்கும்போது உங்களுக்கு ஏதாச்சும் தோணுதா, இந்த நாய் சிந்தனையோட ஏதோன்னு போஸ்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு பாருங்களேன். பேனரை கிழிச்சதுக்காக தோற்று போயிட்டே விஜயனா அப்படின்னு சொல்லியிருக்கானே, இவெல்லாம் எந்த அளவுக்கு பார்த்தோன்னா ஒரு மென்டல் மாதிரியாக இருப்பான்னு நினச்சி பாருங்க. சரி, இதை பற்றியெல்லாம் நம்ம சொல்ல தேவையில்லை. கில்லி ரீ ரிலீஸ் எப்படி போயிட்டுருக்கு, எந்த அளவுக்கு கலெக்ஷன் எடுத்துக்கு அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தேட்டர் ஓனர்ஸு, டிஸ்ட்ரிபியூட்ரு, அதுக்கப்புறமா பத்திரிகையாளர், சோசியல் மீடியான்னு எல்லாத்துலேயுமே அஃபீஷியலாக ஷேர் பண்ணிட்டாங்க. இந்த நாய் பார்த்தோம்னா ஒரு தனி உலகத்தில் வாழ்கிறாருல, மென்டல் ஃபேன் வேறு, தனி உலகத்தில் தான் வாழ்வான். அதனால் பார்த்தோம்னா இவனுக்கு அதை பற்றி நம்ம சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி நேற்று பார்த்தோம்னா பேனரை கிழிச்சதுக்காக சந்தோஷப்படுற இந்த நாய், அதே அஜித் ரசிகர்கள் பார்த்தோம்னா பேட்டை விஸ்வாசம் அப்படின்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகும்போது பேட்டை படத்தோட கட் அவுட்லாம் பார்த்தோம்னா பயங்கரமாக கிழிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் திட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
ரஜினிக்கு சொல்றேன், கிளம் கிளம் வயசாகி போச்சு, எதுவுமே கிடையாது, ஒரே தலை, எங்கேயுமே கிடையாது. ஒன்லி ஒன் அஜித் குமார் அவர் தான். நாங்க நாங்க இன்னைக்கு பார்க்கல, முப்பது வருஷமா பாத்துட்டு இருக்கோம், எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்கோம். நீங்க எப்படி அரசியல் பண்றீங்க, என்ன பண்றீங்க, எப்படி விளம்பரம் பண்றீங்க, பிச்சைக்கார பசங்க ஏன்டா இப்படி விளம்பரம் பண்றீங்க?
டே கோட்டரை குடிச்சிட்டு மேட்ருக்கு போன சாமி, இதை பார்த்துட்டு ஏன்டா எதுவும் பேச மாட்டேங்கிற நாயை? உங்களோட தலைவனை பற்றி தாண்டா இவங்களும் பேசியிருக்காங்க, அப்போல்லாம் என்னடா பிடுங்கிட்டு இருந்தேன். இப்போ அதே அஜித் ஃபேன்ஸ் பார்த்தோன்னா விஜய்க்கு பண்ணும்போது மட்டும் பேசுறியே, அப்போ ரஜினி அவரில் பண்ணும்போது ஏன்டா பேசல? இந்த நாய் பேசாது. இதுலேருந்தே நல்லா ஒரு விஷயத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க, ரஜினி ஃபேன்ஸ் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். இவன் வந்து ரஜினி ஃபேனும் கிடையாது, அஜித் ஃபேனும் கிடையாது. இவ பார்த்தோம்னா விஜயோட ஹேட்ரு. விஜயை ஹேட் பண்ணுறதுக்காக பார்த்தோம்னா இந்த நாய் எந்த நடிகரை வேணால் யூஸ் பண்ணுவான். இப்போ அஜித் ரசிகர்கள் பார்த்தோம்னா தளபதி அவர்கள் திட்டுறதெல்லாம் இவனுக்கு சந்தோஷமாக இருக்கும்போது, அதே அஜித் ரசிகர்களை வந்து ரஜினி அவர்களை திட்டும்போதும் இவன் பார்த்தோம்னா அவங்களுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுறா அப்படிங்கிறது தெரியல. அப்படி சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னா இந்த இடத்துல அவர் ரஜினி ஃபேன் இல்லை அப்படிங்கிறது ரஜினி ஃபேனுக்கே கிளியராக புரிஞ்சிருக்கும். அஜித் ஃபேனாகவும் இல்லாமல் ரஜினி ஃபேனாகவும் இல்லாமல் இந்த நாய் பார்த்தோம்னா பியூரான விஜயோட ஹேட்டர், விஜய் ஃபேன்ஸோட ஹேட்டர். அதுதான் இந்த நாய்க்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா கையில் ஒரு பாக்கெட் உப்பு, விஜய் ஃபேன்ஸோட ஜிப்பு, அதுதான் இந்த நாயோட வேலையே. அது மட்டும் இருந்தால் போதுங்க, அப்படியே மண்டி போட்டு மடக்கி வச்சு நல்லா வாயில் வச்சு ஊதிட்டே இருப்பான். இது நான் இந்த சைக்கிள் டியூப்பு சொன்னேன். அதாவது விஜய் ஃபேன்ஸ் யாராவது பார்த்தோம்னா டூ வீலர்லேயோ இல்லை கார்லேயோ இல்லை பார்த்தோம்னா ஏதாவது ஒரு லாரிலேயோ எந்த பஸ்ஸில் வேணாலும் போங்க, எந்த வண்டியில் வேணாலும் போங்க, போனவங்களை அப்படியே ஸ்டாப் பண்ணி அப்படியே ஓரமாக கூப்பிட்டு வந்து அப்படியே மடக்கி வச்சு, அதாவது டயர் சொல்கிற டயர் டயர் அந்த டயரில் வால் டியூப் இருக்கும்ல, அந்த வால் டியூப்பில் வாயை வச்சு நல்லா ஊதுவேன். காற்று ஃபில் ஆகிடுச்சு விட்றா வெடிச்சிட போகுது அப்படின்னு சொன்னால் கூட விட மாட்டான். அதெல்லாம் கிடையாது, உப்பு இன்னும் தீரலை, நான் ஊதிட்டே இருப்பேன் அப்படின்னு ஊதிட்டே இருப்பான். அது அந்த நாயோட பியூர். இந்த நாயை அது அதுக்காக நம்ம பாராட்டலாங்க. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் எப்படி இதை வந்து இதையே பண்ணுறா அப்படிங்கிறது தெரியல. அதனாலே ஒரு ஹேட்ஸ் ஆப்டா உனக்கு. அப்புறம் இந்த தேவி பிரியா பையன் வீட்டுக்கு போனால் அப்படின்னா சாப்பாடு போட்டு கொடுப்பாங்க. சாப்பாடுலாம் வேணாம், அதெல்லாம் கிடையாது, பாக்கெட் உப்பைங்க. காலைல தானே இட்டு போனேன், அது தீந்துருச்சு. எத்தனை லோடு தீந்துச்சு? இன்றைக்கி ரெண்டு லோடு தீந்துருச்சு. அடப்பாவியா கம்மியாக தீந்துருக்கு. இன்றைக்கி விஜய் ஃபேன்ஸ் கம்மியாக தான் வந்தாங்க, நாளைக்கு பார்த்தோம்னா அதிகமாக வருவாங்க. ஆல்ரெடி ஆர்டர் பண்ணிட்டேன், மூணு லோடு ரெடியாக இருக்குது அப்படின்னு இந்த நாய் பார்த்தோம்னா அங்கே ஒரு மழுப்பு மழுப்பி சாப்பாட்டுக்கு பதிலாக உப்பு தான் ரோட்டில் போகிற எடுத்துகிட்டு வரா. விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் போகும்போது தயவு செஞ்சு ஜாக்கிரதையாக போங்க, அப்புறம் வால்ட்டு வெடிச்சு போயிடும். நான் முன்னெச்சரிக்கையாக சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். சரி ஓகே, இந்த நாய்க்கு சினிமா பற்றி தான் ஒன்றும் தெரியல, சோசியல் மீடியாஸில் ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதா தெரியல அப்படின்னு பார்த்தா இந்த நாய் புதுசாக ஒன்று எடுத்துகிட்டு வருது. என்னென்னா அரசியல். அரசியல் பற்றி யாரெல்லாம் பேசணும் அப்படிங்கிற ஒரு விவஸ்தை இல்லாமல் போச்சு. டே தற்குறி நாயை, அரசியல்னா என்னன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிற டுபாக்கூர் நாயை அரசியல் பற்றி பேசுறதுக்கு ஃபஸ்ட்டு உனக்கு என்ன தகுதி இருக்குது? சினிமா பற்றே ஒரு மயிரும் உனக்கு பிடுங்க தெரியல, அதுக்குள்ளே அரசியலுக்கு போயிட்டியாடா வெண்ண. அதாவதுங்க இந்த நாய் பார்த்தோம்னா இவன் மட்டும் கிடையாது, ஒரு சில மென்டல் ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல, கபாலி படத்து மூலமாக ஆறுநூறு கோடி வசூல் கொடுத்துட்டாரு பா ரஞ்சித் அப்படின்னு பார்த்தோம்னா பெருமையாக தூக்கி பேசிகிட்டு இருந்தானுங்க. இப்போ ஒரு ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி தான் நினைக்கிறேன், ரஞ்சித் அவர்கள் பார்த்தோம்னா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ஒரு விஷயத்தை பேச பேசக்கூட இல்லைங்க, சிரிச்சார் லைட்டாக. அதுக்கே பார்த்தோம்னா இவனுக்கு ஹேஷ்டேக் கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நன்றி கெட்ட ரஞ்சித் அப்படின்னு. ஸோ என்ன அப்படின்னா ஒருத்தர் கேட்குறாரு, ரஜினி அவர்கள் வாயிலிருந்தே பார்த்தோம்னா தலித் அரசியல் நீங்கள் பேச வச்சுட்டீங்களா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அதுக்கு பார்த்தோம்னா ரஞ்சித் ஒன்றுமே பேசலைங்க, லைட்டாக சிரிச்சார், அவ்வளோதான். அந்த சிரிப்புக்கே போதுங்க, இவனுங்க எல்லாம் பார்த்தோம்னா ரஞ்சித்தை போட்டு பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. அதாவது அறுநூறு கோடி கலெக்ஷன் கொடுத்த ரஞ்சித் ராஜ் ரஜினி அவரை வச்சு அப்படின்னு பெருமையாக பேசிகிட்டு இருந்தானுங்க. ஒரு சிரிப்பு தான் சிரிச்சார், முடிஞ்சுது, அப்படியே போட்டு தள்ளிட்டானுங்க. ஸோ இவங்க தான் இவரோட மென்டாலிட்டி, இவனை தான் இப்படி இருப்பானுங்க. ஸோ எதுக்காக சிரிச்சார் அப்படிங்கிறது இந்த நாய்களுக்கு எப்படி தெரியும்? ரஞ்சித் சிரிச்சார் அப்படின்னா ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரஜினி அவர்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு டைலாக்கையோ ஏதோ ஒரு இடத்துலையோ பார்த்தோம்னா இந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அது அவருக்கு தான் தெரியும். அதனால் பார்த்தோம்னா அவர் சிரிச்சிருப்பார். அதுக்குண்டான ரீசன் அவருக்கு தான் தெரியும். என்னமோ இந்த நாய்ங்க ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பார்த்தோம்னா அவர் ஏன் சிரிச்சதுக்குண்டான காரணம் இதுதான் அப்படின்னு தெரிஞ்ச மாதிரியே பேசுவானுங்க. இதில் பார்த்தோம்னா இந்த பொட்டையன் பொட்டசாமி பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை ஒன்று பேசுகிறான். அதாவது தலித் அரசியல் பற்றி இந்த நாய் பேசுகிறான். பேசும்போதே தெரிஞ்சிருச்சு, அதாவது ரஜினி அவர்கள் அசிங்கப்படுத்துகிற மாதிரியே தான் ஃபுல்லாமே இந்த வீடியோவில் பேசி வச்சிருக்கா. அதை நான் பார்த்தேன், சரியான சிரிப்பு தான் அந்த அந்த வீடியோ ஃபுல்லாமே. அதாவது ரஜினி அவர்கள் பேசாத அரசியலா, அவர் பேசாத தலித் அரசியலா அப்படின்னு பேசி பார்த்தோம்னா அப்படியே நல்லா தான் கொண்டு போயிட்டு இருந்தா. போக போக பார்த்தோம்னா அப்படியே ரஜினி தலையில மிளகாய் அரைச்ச மாதிரி பண்ணிட்டா. என்ன அப்படின்னா அதாவது இந்த காலா படமும் சரி, இந்த கபாலி படமும் சரி வெளிநாட்டில் தான் எடுத்திருப்பாங்க. காலா கூட பார்த்தோம்னா இங்கே நம்ம மும்பையில் தான் தாராவியில் செட் போட்டு எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா கபாலி பார்த்தோம்னா சிங்கப்பூரில் எடுத்திருப்பாங்க. அதுக்கு இந்த நாய் சொல்லுது, ரஜினி அவர்களுக்கு நல்லா தெரியும், இங்கே பார்த்தோம்னா தலித் படம் எடுத்தால் தலித் அரசியல் பேசுனா பிரச்சனை கொடுப்பாங்க, அதனால் இங்கே வேணால் நம்ம வந்து சிங்கப்பூர் போய் எடுத்துக்கலாம் அப்படின்னு ரஜினி அவர்கள்ட்ட ரஜினி அவர்களே வந்து ரஞ்சித்துக்கிட்ட சொல்லியிருக்காராமா. அதனால தான் அவர் அங்கே கூப்பிட்டு போனார், இல்லை அப்படின்னா இங்கே பிரச்சனை கொடுத்துருப்பாங்க அப்படின்னு இந்த நாய் சொல்லுது. அட அறிவு கட்ட முட்டா பையில, ரஜினி அவர்கள் எங்கே வாழ்கிறாரு, எங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு? தமிழ்நாட்டில் தானே வாழ்ந்துட்டு இருக்காரு. தமிழ்நாட்டில் தலித்து இல்லையா? தலித்துகள் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் மட்டுமே கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான அரசியலை சொந்த நாட்டில் தான் வாழ்கிற நாட்டில் பார்த்தோம்னா பேச முடியாமல் சிங்கப்பூருக்கு எடுத்துகிட்டு போய் தலித் அரசியல் பேசுனது பெருமையாக பேசிட்டு கிடையாது வெண்ண. அங்கே இருக்கிற அரசியலுக்கும் இங்கே நடக்கிறதுக்கு என்னடா சம்மந்தம்? அவருக்கு தைரியம் இருந்திருந்தால் இங்கேயே பார்த்தோம்னா நான் தலித் அரசியல் பேசுகிறேன், அவங்களுக்காக நான் குரல் கொடுக்குறேன் அப்படின்னு அந்த படத்தை இங்கேயே ஷூட் பண்ணியிருந்தார் அப்படின்னா ரஜினி அவர்கள் உண்மையாலுமே தைரியமான ஒரு ஆள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிங்கப்பூரில் எடுத்துகிட்டு போய் ஷூட் பண்ணதை பெருமையாக பேசிட்டு இருக்கியாடா பிச்சைக்காரன் நாயே. அப்புறம் என்னமோ ரஞ்சித் அவர்கள் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தலித் அரசியல் பேசி படங்களே பண்ணாத மாதிரியும் அவர் எடுத்து ரிலீஸ் பண்ணாத மாதிரியும் பார்த்தோம்னா இந்த ரெண்டு படங்கள் இங்கே எடுத்தால் பிரச்சனை வரும்னு அங்கே கூட்டிகிட்டு போகிறாருன்னு சொன்னையடா வெண்ண. இதுக்கு முன்னாடி மெட்ராஸ் ஆகட்டும், பரியேறும் பெருமாள் ஆகட்டும், இந்த மாதிரி பார்த்தோம்னா அவர் பேசின தலித் அரசியல் படங்கள் எல்லாமே நம்ம தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்தில் வச்சு தான் எடுத்தார். அந்த படங்கள் ரிலீஸ் ஆகலையா, ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகலையாடா வெண்ண. அது மட்டும் இல்லாமல் இன்னும் தலித் அரசியல் பேசக்கூடிய படங்களை எவ்வளவோ பார்த்தோம்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. டேரக்டராக இருக்கிறதையும் தாண்டி ப்ரொடியூசராக இருக்கிறதா கஷ்டம். ஏன்னா தலித் அரசியல் பேசக்கூடிய படங்களை பார்த்தோம்னா அவ்வளோ சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண முடியாது, எதுவும் பிரச்சனை பண்ணுவாங்க. ஆனாலும் அவர் முன் வந்து பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் அந்த மாதிரி படங்களை ப்ரொடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாரு. ரீசெண்டாக கூட ப்ளூ ஸ்டார் படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அப்படி தலித் அரசியல் பேசக்கூடிய ரஞ்சித் அவர்கள் எவ்வளோ தைரியமான ஆள். உங்களோட சூப்பர் ஸ்டார், அதாவது உலகத்திலே நம்பர் ஒன் அப்படின்னு பேசிக்கிறீங்களா, அவர் பயந்து போய் சிங்கப்பூர்லேயுமே காலா படத்தை தாராவிலையும் எடுத்தாங்களேடா வெண்ண, அதை போய் பெருமையாக பேசியிருக்கேடா, வெக்கமே இல்லை உனக்கெல்லாம். தமிழ்நாட்டு மக்கள் இல்லைன்னா நான் கிடையாது, தமிழ்நாட்டு மக்கள் தான் என்னோட உயிர் அப்படின்னு பேசின ரஜினி அவர்கள் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தலித்துகளுக்கு அரசியல் பேச பயந்துட்டு வெளிநாட்டில் போய் பேசுனதெல்லாம் பெரிய விஷயமா பேசிகிட்டு இருக்காதடா நாயை. இங்கே ரஞ்சித் அவர்கள் பார்த்தோம்னா தலித் மக்களில் ஒருத்தனாக இருந்து அவரோட கஷ்டங்கள் எடுத்து இப்போ பார்த்தோம்னா தலித் மக்களுக்கு உண்டான அரசியலை ஒவ்வொரு படங்கள் மூலமாக கொடுத்து பார்த்தோம்னா தைரியமாக ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் தாண்டா தைரியமான ஆள் வெண்ண. இப்போ தெரியுதா அவர் ஏன் சிரிச்சிருக்காரு அப்படின்னு. மற்ற சின்ன சின்ன ஹீரோஸ் எல்லாம் கூட பார்த்தோம்னா இந்த அரசியல் பேசக்கூடிய கதைங்களை கேட்டு இங்கேயே நடிச்சு கொடுத்தாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ஸ்டார் பார்த்தோம்னா கதை சொன்னோன்னே ஓகே சொல்லிட்டு ஷூட்டிங் போகும்போது இல்லை ரஞ்சித் நம்ம இங்கே இதை பண்ண வேண்டாம், நம்ம போய் வெளியே சிங்கப்பூரில் பண்ணிக்கலாம், மும்பையில் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரஜினி அவர்கள் சொல்லியிருப்பார்ல, அதை நினச்சி தான் அந்த இடத்துல அவர் சிரிச்சிருப்பார். வேறு ஒன்றும் காரணம் கிடையாது. அந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அவரை திட்டிட்டு இருக்கிறியாடா வெண்ண. ரஜினி அவர்களும் விஜய் அவர்களும் ஒன்றும் கிடையாது. விஜய் அவர்கள் பார்த்தோம்னா அரசியல் பேசுகிறதுக்கு எல்லா தகுதியும் உள்ள ஒரு நபர், தைரியமான ஒரு நபர். ஆனால் ரஜினி அவர்கள் இது வரைக்கும் மக்களுக்கு தேவையான கருத்துள்ள படங்களும் நடிச்சதே கிடையாது. அதுவும் பார்த்தோம்னா இந்த காலா காபாலி படங்களெல்லாம் பார்த்தோம்னா வெளிநாட்டில் போய் நடிச்சிட்டு வந்தாங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் கூட ஏன் நாங்கள் என்ன இங்கேயா பேசணும், அங்கே தானே போய் பேசணும் அப்படின்னு எஸ்கேப் ஆகிக்கலாம் அப்படின்னுக்காக தான் அங்கே கூட்டிகிட்டு போனது. அதெல்லாம் பெருமை கிடையாதுடா நாயே.
இந்த மாதிரியெல்லாம் ஒரு நடிகரை பார்க்கும்போது எங்கள் தளபதி கால் தூசுக்கு வருமா அப்படின்னு தானே கேட்க தோணும். ஏன் அப்படின்னா கத்தி படத்தில் ரஜினி அவர்கள் நடிச்சிருக்க முடியுமா? நடித்து பார்த்தோம்னா அந்த அரசியல் அப்போ எடுத்து பேசியிருக்க முடியுமாடா வெண்ண தமிழ்நாட்டில்? அதே மாதிரி பார்த்தோம்னா சர்க்கார் படத்துலலாம் நடிக்க கூட ஓகே சொல்லுவாராடா ரஜினி? அவரால் கண்டிப்பாக சொல்லவே மாட்டார். சர்க்கார் படம் முழுக்க முழுக்க பார்த்தோம்னா அப்போ இருந்த ஆளுங்கட்சி, அதாவது ஏடிஎம்க்கு உண்டான எதிரான படம். அந்த படத்துலேயே பார்த்தோம்னா அவங்களுக்கு எகென்ஸ்டாக அந்த ஆளுங்கட்சி டைம்லேயே ரிலீஸ் பண்ணார் விஜய் அவர்கள். அந்த தைரியமெல்லாம் கண்டிப்பாக யாருக்கும் வராது. அவர் பேசாத அரசியலாட நாயை எதுக்குள்ள ரஜினி அவர் பேசாத அரசியல் அப்படின்னு டுபா குருத்தனமாக பேசுகிறானுங்க.
இன்னும் சொல்லப்போனால் மெர்சல் படத்தில் ஜிஎஸ்டி பற்றி பேசின டைலாக் வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆச்சுங்க. அந்த மாதிரி அந்த டைமில் யாருமே பேசுகிறதுக்கு தைரியம் கிடையாது. இது ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கிற ஒவ்வொரு பெரிய ஹீரோஸும் பார்த்தோம்னா அக்செப்ட் பண்ணி விஜயோட கட்ஸை நான் பாராட்டுறேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. அந்த கட்ஸ் இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா ரஜினி அவர்களுக்கு கிடையவே கிடையாது. அவர் அந்த மாதிரியான சர்ச்சையான விஷயங்களை பார்த்தோம்னா நடிக்கவே மாட்டார். ஸோ அந்த மாதிரி அரசியல் பேசக்கூட விஜய் அவர் இல்லைங்க. இப்போ தமிழ்நாட்டிலே தலித்துகளுக்காக அரசியல் பேசாமல் வெளிநாட்டில் போய் அரசியல் படம் நடித்தா அவர் எங்கடா வெண்ண.
இன்னும் ஒரு சில விஷயத்தை போஸ்ட் பண்ணுறானுங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேட்டோட சிஎம் பார்த்தோம்னா எங்கள் ரஜினியில் கூப்பிட்டு வச்சு சாப்பிட்றாரு அப்படின்னு. டே வெண்ண, கூப்பிட்டு வச்சு சாப்பிட்றதுக்கும் அரசியலுக்கு என்னடா சம்மந்தம் இருக்குது?
இப்போ விஜய் அவர்கள் தான் பார்த்தோம்னா மோடி கூட உட்காந்துருந்தாரு. பாத்தியா மோடி கூட விஜய் அவர்கள் உட்காந்துருக்காரு, நாங்கன்னா பெருமை பேசிட்டு இருக்க மாடா வெண்ண. சாப்பிட்ற விஷயத்த கூட கூப்பிட்டு உட்கார விஷயத்தெல்லாம் பெருமையாக பேசிகிட்டு இருக்கானுங்க இவனுங்க. அது வந்து அரசியல் பேசுகிறதாமா? அரசியல் பேசுகிறதும் கூட உட்காரது ஒன்னாடா. ஒரு பிரபலமான நடிகர்கள் கூட இந்த மாதிரியான சிஎம்லாம் வந்து நிற்கிறதும் பேசுறது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் தான்டா வெண்ணைங்களா. உனக்கு இதெல்லாம் பார்த்தோம்னா புரியாது. ஏன்னா உனக்கு சினிமாவும் தெரியாது, அரசியலும் தெரியாது, விஜய் ஃபேன்ஸை பற்றியும் தெரியாது, ரஜினி ஃபேன்ஸை பற்றியும் தெரியாது, அஜித் ஃபேன்ஸ் பற்றியும் தெரியாது, சுத்தமாக ஒன்றும் தெரியாது. உனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு பாக்கெட் உப்பு, விஜய் ஃபேன்ஸோட ஜிப்பு இதுதானே. அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு போயிட்டே இரு. நாங்களும் பார்த்தோம்னா பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி பார்த்தோம்னா சும்மா இன்டர்வியூ எடுக்கிற சின்ன சின்ன பசங்க கூட போய் உட்காந்துட்டு ரஜினி அவர்களை பற்றி பேசிட்டு விஜய் அவர்களை பற்றி பேசிட்டு இருக்கிறதெல்லாம் இல்லைடா. முடிஞ்சால் நீ எங்கிட்ட வாடா, வந்து விஜய் அவர்களை பற்றியும் ரஜினி அவர்களை பற்றி நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஒரு கான்வர்சேஷன் நடத்தலாம். நீ என்கிட்ட பேசு, நான் உங்ககிட்ட பேசுகிறேன். முடிஞ்சால் நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லு. நீ என்ன கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு நான் ரெடி. முடிஞ்சால் நீ வாடா வெண்ண.
ஆ நான் ஏன் வரணும்? நான் இதை பார்த்துட்டு ரிப்ளை வீடியோ கூட போட மாட்டேன், நான் வரணுமாமா? ட்விட்டரில் யாராவது கேட்டாங்கன்னா நான் பதில் சொல்ல மாட்டேன், ரஜினி ஃபேன்ஸுக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவேன். நான் உனக்கு பதில் சொல்லுவேனா வெண்ண அப்படின்னு மைண்ட் செட்டில் நினச்சிட்டு போயிடுவேன் அந்த நாய். முடிஞ்சு அதுக்கு ஒரு ரிப்ளை வீடியோ போட்டேங்க, அதை கூட அந்த நாய் போட மாட்டான். நாலு செவத்துக்குள்ள உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கிற நாய்.
அப்புறம் சின்ன சின்ன பசங்க இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பெரிய அளவில் யாருமே வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்காத பசங்க சேனலாக பார்த்து இன்டர்வியூ கொடுப்பான். அப்போ தான் பார்த்தோம்னா அவங்களுக்கு அது எதிர்கேள்வி கேட்க தெரியாது, பதில் சொல்ல தெரியாது. எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட பார்த்தோம்னா இந்த நாய் இன்டர்வியூக்கே போகாது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா இந்த முக்தார்கிட்டலாம் இன்டர்வியூ போக சொல்லுங்களேன், போகவே மாட்டா, கிழிச்சு எடுத்துருவார். ஒவ்வொரு பதிலும் பயங்கரமாக வரும். இந்த நாய் பார்த்தோம்னா சின்ன சின்ன பசங்களுக்கு கூட இன்டர்வியூ கொடுத்துட்டு போயிட்டு இருக்கான். முடிஞ்சால் எங்களோட வாடா, எங்கிட்ட கூட வேணாம்டா, உங்கள் ஊரில் விஜய் ஃபேன் யாராவது இருப்பார்ல, அவங்ககிட்டயாவது ஒருத்தனை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து விஜய் இப்படித்தா ரஜினி இப்படிதான்னு முழுசாக வீடியோ போடுற பாப்போம் நாயை. அதுவும் கூட முடியாது. என்ன பண்ணுறது, உனக்கு வேறு உப்புலோடு வந்துருச்சு, அது வேறு வெயிட்டிங்கில் இருக்கும். சரி ஓகே, விஜய் ஃபேன்ஸ் நேரம் கிளம்பி வந்திருப்பாங்க. சரி ஓகே, அதையாவது நல்லா மண்டி போட்டு மடக்கி வச்சு வாழ்ட்டுப்புள்ள வாயை வச்சு ஊது. வயசானால் கூட அதை பார்த்தோம்னா மிஸ் பண்ணிடவே கூடாது, கரெக்டாக போயிட்டே இருக்கணும். உப்புக்கு எது காசு இல்லைன்னா சொல்லு, விஜய் ஃபேன்ஸ் நாங்கள்லாம் பார்த்தோம்னா அக்கௌண்ட்டில் கண்டிப்பாக போட்டுடுவோம். அப்படியே வச்சுட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே இரு. நாங்களும் பார்த்தோம்னா அதை பார்த்துட்டு அப்படியே அந்த மாதிரி சிரிச்சுட்டு போயிட்டே இருக்கோம். Okay, best of luck.
One point பேண்டியா?
நீ பாக்குறவங்க நீ என்ன தப்பா பண்றேன்னு நினைச்சுட்டு போறாங்கடா.
எப்போ அந்த உப்புலோட உப்பு சாமிக்கு நீங்களும் பெஸ்ட் ஆஃப் லக் சொல்லிடுங்க.
சரி, அவங்ககிட்ட ஒரே ஒரு கேள்விடா, ரஜினி அவர்கள் எதுக்காக அரசியலுக்கு போனார்? நீ ரஜினி ஃபேன் தானே, பியூர் ரஜினி ஃபேன் தானே, ஏன் அரசியலுக்கு வராமல் போனார் அப்படிங்கிறத பற்றி ஒரு கிளியரான வீடியோ போடு. தளபதி ரசிகர்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோ இந்த சொறிகட்ட துப்புக்கட்ட துப்புசாமி காதில் விழும் வரை ஷேர் செய்யவும் அப்படின்னு நான் ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். இது உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த நான் இந்த வீடியோக்கு ரிப்ளை வீடியோ போட்டான்னா செம்ம ஹாப்பி. ஏன்னா நம்மளுக்கு கண்டென்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும், அதுக்காக தான். சரி, இந்த நாய் கண்ணில் போட வரைக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே,
அப்புறம் அந்த நாய்க்கு இன்னொரு விஷயம் தெரில போல், கில்லி படத்தோட பேனர் கிழிச்சதுக்காக சந்தோஷப்பட்டு ஒரு ட்வீட் போஸ்ட் பண்ணால் அந்த நாய். அந்த கில்லி பேனரை கிழிச்ச அந்த அஜித் ஃபேன் பார்த்தோம்னா மன்னிப்பு வீடியோ போட்டிருக்கான். இது வந்து இவருக்கு ஃபஸ்ட் டைம் தான். ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லா அஜித் ரசிகர்களும் பேசி மன்னிப்பு வீடியோ போட்டிருக்காங்க லைனாக. தளபதி விஜய் பற்றி பேசினா இதுதான் நடக்கும். கூடிய சீக்கிரமாக இந்த உப்புலோட உப்பு சாமியும் பார்த்தோம்னா மன்னிப்பு வீடியோ, பகிரங்க மன்னிப்பு வீடியோ போடதா பாரோ, அது நடக்கதா போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள். வேணாம்.
இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சத்யன் ராமசாமிக்கு ஒரு பாக்கெட் உப்பு வாங்கி கொடுத்துருங்க. ஐயோ அது இல்லை, புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேஷன், பாலிடிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அதை சொல்ல தான் வந்தேன்.